வணக்கம். இந்த அமெரிக்க பயணத்தின் கடைசி நாள் இது. இன்னும் சற்று நேரத்தில் இங்கே ஜான் எஃப் கென்னடி விமான நிலையத்திலிருந்து விமானத்தில் ஏறி திருவனந்தபுரம் வந்து இறங்கப் போகிறேன். ஒரு இனிய பயணம். இருபத்தி ரெண்டு நாட்கள் அமெரிக்காவுடைய மேற்கே சான் பிரான்சிஸ்கோவிலே வந்து இறங்கி மிச்சிகன், பூன், சிகாகோ என்று பல ஊர் ஊர்களுக்கு சென்று இப்போது நியூ ஜெர்சியில் இருக்கேன். எனக்கு பிரியத்திற்குரிய நியூயார்க் நகரத்தை மீண்டும் பார்த்தேன். ஒவ்வொரு முறையும் அமெரிக்காவை பார்க்கும்போது அமெரிக்காவுடைய இந்த பண்பாட்டு பின்னணி இது ஒரு வகையில் இந்தியாவுக்கு வரணும் என்பது என்னுடைய கனவாக இருக்கும். அதற்கு என்ன செய்யலாம் என்பதுதான் என்னுடைய முயற்சியாகவும் இருக்கும். ஏன்னா இந்த நாடு நவீன அறிவியின் நாடாக இருக்கு. பதினைந்தாம் நூற்றாண்டு முதல் ஐரோப்பிய மறுமலர்ச்சி என்ற பெயரிலே ஐரோப்பாவில் உருவாகி வந்த தத்துவ, கலை, அறிவியல் முன்னேற்றங்கள் அனைத்தையுமே சுவீகரித்து கொண்டு உருவாங்கி வந்த ஒரு புதிய நிலம் இது. இந்த நிலத்தின் பல்வேறு விஷயங்கள் நம்மை இன்றைக்கு ஆட்கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவுடைய ஃபேஷன் தான் நம்முடையது, அமெரிக்காவுடைய டெக்னாலஜி தான் நம்முடையது. நாம் அமெரிக்க செய்தியை தான் பார்த்துட்டே இருக்கோம். அமெரிக்கா உருவாக்கும் செய்தி தொடர்பு அலைகளைத்தான் நாம் நம்முடைய வெளி உலகமாக அறிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அமெரிக்காவுடைய கோர் மையம் என்னவென்றால் இங்கிருக்கக்கூடிய அறிவியக்கம் தான். அந்த அறிவியக்கமே ரெண்டு வகை. ஒன்று பல்கலைக்கழகங்கள் சார்ந்த அறிவியக்கம். அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் தான் அமெரிக்காவுடைய உயிர் என்று சொல்வார். ஒவ்வொரு நகரத்திலும் ஒரு மாபெரும் பல்கலைக்கழகமாவது குறைந்தபட்சம் இருக்கிறது. அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் படிப்பது என்பது ஒரு பெரிய கௌரவமாக உலகத்தால் நினைக்கப்படுகிறது. அமெரிக்கா கல்வியை கொண்டாடும் ஒரு நாடு. அது ஒரு ஃபார்மலான அறிவியக்கம் என்று சொல்லலாம். அதற்கு பலபடி மேலான தீவிரமான ஒரு இன்ஃபார்மலான அறிவியக்கம் இங்கே உண்டு. அது மீறல்களின் உலகம், புதுமை நாட்டங்களின் உலகம், படைப்பூக்கத்தின் உலகம், கிரியேட்டிவிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அது புதுசு புதுசாக உருவாக்கி கொண்டே இருத்தல். கலை, இலக்கியம், அறிவியல் எல்லா துறையிலே குறிப்பாக புதிய சிந்தனைகள் ஒவ்வொரு பத்தாண்டுகளிலே அலை போல பொங்கி எழுந்து வருவது இந்த மண்ணின் இயல்பு.
அமெரிக்காவிலேருந்து தொழில்நுட்பத்தையும் ஃபேஷனை இறக்குமதி செய்யக்கூடிய நாம் ஏன் அமெரிக்காவிலேருந்து இந்த அறிவியக்கங்களை இறக்குமதி செய்ய மாட்டேங்கிறோம்? கொஞ்சமாவது அதை நோக்கி செல்ல ஏன் முயல்வ மாட்டேங்கிறோம்? அதுதான் என்னுடைய ஒவ்வொரு முறையும் வரும்போது வரக்கூடிய கேள்வியாக இருக்கும். அந்த கேள்வியை தான் ஒவ்வொரு முறையும் திரும்பி வந்த பிறகு இந்தியாவில் முயன்றுட்டு இருக்கேன். அமெரிக்கா அந்த அறிவு வெற்றி எப்படி அடைகிறது என்றால், அடிப்படையில் அமெரிக்கா கொண்டாடக்கூடிய ஆளுமைகள் அறிவார்ந்தவர்களாக இருக்கிறார். எலன் மஸ்க் மாதிரி, ஜெஃப் பெசோஸ் மாதிரி ஒரு பெரும் பணக்காரர் ஊடகங்களை ஆக்கிரமிக்கலாம். ஊடகங்களில் தொடர்ந்து தன்னை பற்றி பேச வச்சு தன்னையே இந்த நாடு நினைச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கலாம். ஆனால் அது உண்மை கிடையாது. நமக்கு அவங்கள தான் தெரியும். ஏன்னா ஊடகங்களை மட்டும்தான் நாம கவனிக்கிறோம். இந்த நாடு அவங்களை கொண்டாடலை. இன்னும் சொல்ல போனால் இந்த நாட்டில் எலன் மஸ்க் மேல இருக்கக்கூடிய ஏளனம் வெறுப்பும் தான் எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு இளைஞர்கள் மத்தியில. அவர்களுடைய ஆளுமைகள் எல்லாமே அறிவார்ந்தவர்களாக பல்வேறு துறை சாதனைகள் செய்தவர்களாக இருக்கிறார். இந்தியாவில் நாம் அப்படி யாரையா முன்வைக்கிறோமா? இந்தியாவில் நாம் வெற்றி பெற்றவர்கள் நான் நினைக்கிறது எல்லாமே நடிகர்களோ அரசியல்வாதிகளோ தானே. உங்களை மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், தமிழகத்தில் இன்றைக்கு வாழும் மகத்தான வரலாற்று அறிஞர்கள் யாரையாவது உங்களுக்கு தெரியுமா? நம்முடைய இன்று குடவாயில் பாலசுப்ரமணியம் என்ற மாபெரும் அறிஞர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஆக்கா பெருமாள் அவர்கள் இருக்கிறார்கள். அப்படி பல பேர் இருக்கிறார்கள். ஒவ்வொருவரையும் நாங்கள் நடத்தக்கூடிய தமிழ் விக்கி என்ற இணையதளமும் அதை ஒட்டி நாங்கள் நடத்தும் வருடாந்திர விழாவும் அறிமுகம் பண்ணி செய்து கொண்டிருக்கிறதே ஒழிய அவர்களுக்கு எந்த இடத்துலையும் மேடை கிடையாது. நான் அவர்கள் எந்த அரசியல்வாதி முன்னாடி போய் நிற்கக்கூடியவர்கள் அல்ல. அவர்களுக்கு அதிகாரமும் பணமும் கிடையாது. அவர்கள் தங்களுக்கு தாங்களே விழா எடுத்துக்கொள்ள முடியாது. பணத்தை கொடுத்து விருதுகளை வாங்க முடியாது. அந்த பணத்தை வைத்து கொண்டு உலகம் முழுக்க சுற்றி தங்களை ஒரு ஆளாக காட்டிக்கொள்ள முடியாது. நாம தான் அவர்களை தேடி கண்டடைய வேண்டும். அதற்கு நமக்கு பொறுமை இல்லை, நமக்கு அவர்களை தெரியாது இல்லையா? எழுத்தாளர்கள் யாரு தெரியும்? யார் நமக்கு பிடித்த மாதிரி நமக்கு புரியுற மாதிரி எதையாவது ஒன்று எழுதுறாங்களோ அவங்கள தெரியும். பேச்சாளர்கள் யாரு தெரியும்? யார் நம்மளை மகிழ்விப்பாங்களோ அவங்கள தெரியும். மிமிக்ரி பண்றவங்களே தெரியும் இல்லையா? சிந்தனையாளர்களை தெரியுமா? கலைஞர்களை தெரியுமா? நண்பர்களே, கணித மேதை ராமானுஜன் தமிழகத்துடைய ஒரு பெரிய அடையாளம். இங்க வந்து அவர் பேரை தான் நம்ம சொல்லணும். ஆனா அவர்களுக்கு அவருக்கு தமிழ்நாட்டில் ஒரு நல்ல நினைவகம் கிடையாது.
நோபல் பரிசு பெற்ற தமிழ் வம்சாவளியினர் யாருக்கும் தமிழ்நாட்டில் அடையாளங்கள் கிடையாது. தமிழ்நாட்டு மகத்தான சிந்தனையாளர்கள், மகத்தான எழுத்தாளர் இருந்தால் அவங்களுக்கு யாருக்கும் ஒரு நினைவு சின்னம் கூட தமிழ்நாட்டிலே கிடையாது. தமிழ்நாட்டில் இரு நினைவு சின்னம் வைத்திருக்கிறெல்லாம் ஏதோ இல்லை சினிமாவோட சம்மந்தப்பட்டவங்களாகவோ அரசியலோட சம்மந்தப்பட்டவங்களாக தான் இருக்கிறாங்க. சினிமா நடிகர்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய மாபெரும் நினைவு சின்னங்களை அறிஞர்களுக்கு வைக்கிறது இல்லை. ஆகவே நமக்கு அந்த அறிவியக்கமே இல்லாமல் இருக்கு. அந்த அறிவியக்கத்தை இங்கு உண்டு பண்ணுவது எப்படி? இப்படி சொல்லலாம், ஏதோ ஒன்று நிகழணும் நிகழணும் எதிர்பார்க்கிறோம். சரி, நாம ஒரு கைப்பிடி விதையை போட்டு விடுவோம், ஒரு கைப்பிடி நீரை ஊற்றி வைப்போம், முளைப்பது முளைக்கட்டும், ஊழ் எது எண்ணுகிறதோ அதுதான் நடக்கும். ஆனா செய்ய முடிந்ததை செய்வோம் என்ற ஒரு பெருங்கனவை தான் ஒவ்வொரு முறையும் இந்த மண்ணில் இருந்து நான் எடுத்து செல்கிறேன். இந்த நாளிலும் அதை தான் நினைச்சுக்கிறேன். அவ்வாறு ஒன்று இங்கே நிகழணும். தமிழ்நாட்டிலே பல்வேறு எதிர்ப்புகள் என்னை போன்ற ஒருவருக்கு இருக்கு. ஏன்னா நான் எந்த அரசியல் அமைப்பையும் சார்ந்தவன் கிடையாது. நீங்க இணையத்தில் போய் பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கத்தவர் என்ன இந்து தோல்னு சொல்லுவாங்க. இந்து தோல் என்ன, திராவிட இயக்கத்தவர் அல்லது கிரிப்டோ கிறிஸ்தவர் என்பாங்க. இஸ்லாமியர்கள் என்ன இந்து தோல் சொல்லுவாங்க. அப்ப யார் அப்படின்னு பார்த்தா நான் அறிவியக்கவாதி. என்னன்னா இவங்க ஏதோ ஒரு தரப்புக்கு வித்துக்கிட்டா மட்டும்தான் இவங்க என்னை ஏற்றுக்கொள்வாங்க. அந்த விற்க நான் ரெடியா இல்லை. இவங்க யாரும் செய்யாத, செய்ய மறுக்கிற ஒன்றை செய்ய முயற்சி பண்ணக்கூடியவன். மிகச்சிறிய அளவில் செய்கிறேன், மிகச்சிறிய அளவு. அதற்காகத்தான் என்னுடைய சொந்த பணத்துல சில அமைப்புகளை உருவாக்கியிருக்கேன். நண்பர்களை கொண்டு சில அமைப்புகளை உருவாக்கியிருக்கேன். ஒவ்வொரு ஆண்டும் அதற்காக தொடர்ந்து ஆண்டு முழுக்க பணியாற்றுகிறோம். தனியார் நிதி கூட இல்லாம தமிழ் விக்கி என்கிற அமைப்பை உருவாக்கியிருக்கோம். இங்க அமெரிக்கால ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இலக்கிய ஆளுமையை நான் சந்திச்சேன். அவர்கிட்ட பேசும்போது தமிழ் விக்கி அப்படின்னு ஒன்று நான் தொடங்கியிருக்கோம், ஒரு தனியார் கலைக்களஞ்சியம், பீர் ரிவ்யூடு கலைக்களஞ்சியம், அறிஞர்களால் சரிபார்க்கக்கூடிய ஒரு கலைக்களஞ்சியம், ஆன்லைன் கலைக்களஞ்சியம், விக்கிபீடியா போல என்று சொன்னா அவர் எழுந்திருந்தார். அவ்வளோ ஒரு ஒரு ஆச்சரியம் அவருக்கு. அப்படி ஒன்று ஒரு மொழியில் இருக்கிறதா? அந்த மொழியை அவர் கேள்விப்பட்டது கிடையாது. தமிழ் என்ற மொழியை நான் தான் அறிமுகப்படுறேன் அவருக்கு. ஆனால் அந்த இயக்கத்தை நான் ஆரம்பித்த போது ரெண்டாயிரத்தி ரெண்டுல எவ்வளவு எதிர்ப்புகள், எவ்வளவு கசப்பு, காழ்ப்பு, பெரும் பணத்தை பெற்றுக்கொண்டு ஏதோ பண்றேங்கிற அளவிலிருந்து இதை உடனடியாக தடுக்கணும் என்று வரைக்கும் முயற்சி பண்ணாங்க. அவதூறுகளை கிளப்பினாங்க. ஏன்னா அவங்களுடைய கட்சியில அவங்களுடைய அரசியல நான் இல்லை, நான் செய்து கொண்டிருப்பது எதிர்காலத்திற்கான ஒரு பெரும் பணி. இது ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் விக்கி நீங்க பார்த்தா தெரியும். இன்றைக்கு அது இல்லாம நீங்க தமிழ்ல சிந்திக்க முடியாத அளவுக்கு அது அவ்வளவு விரிவான பதிவுகளை வச்சிருக்கு. கூகுளில் தமிழ் விக்கி அடித்து உள்ளே சென்று பாருங்க.
நீங்கள் எதை தேடினாலும், பண்பாட்டு ரீதியாக எதை தேடினாலும் தமிழுக்கு வந்து நிற்கும். மிக விரிவான பதிவுகள் இருக்கும். ஒவ்வொரு பதிவும் ஒரு குட்டி நூல் அளவுக்கு இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் தமிழில் தெரிஞ்சிக்க வேண்டியதில்லை, அவ்வளவுக்கு இருக்கும். அவ்வளவுக்கு உழைப்பு அதில் இருக்கு. அது நண்பர்களை திரட்டி அதை செஞ்சுட்டு இருக்கு. ஒவ்வொரு ஆண்டு தமிழ் அறிஞர்களை, ஆய்வாளர்களை, மெய்யான ஆய்வாளர்கள், அதாவது பணம் பெற்றுக்கொண்டு விருது கொடுப்பதில்லை, மெய்யான ஆய்வாளர்களை கண்டுபிடித்து விருது கொடுக்கும், அங்கீகரிக்கும். ஒவ்வொரு ஆண்டும் முக்கியமான தமிழ் எழுத்தாளர்களுக்கு மரியாதை செய்கிறோம். பன்னெண்டு பதிமூணு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இதை செய்து வருகிறோம். இந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தொன்று அன்றைக்கு இரா முருகனுக்கு, எழுத்தாளர் இரா முருகனுக்கு அந்த விருதை கொடுக்கிறோம். ஒரு பெரிய இலக்கிய விழாவாக இதை நடத்தி கொண்டு. இது தவிர Unified Wisdom என்கிற பேரில் ஒரு ஆண்டுல ஐம்பதுக்கு மேற்பட்ட வகுப்புகளை வாரந்தோறும் நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ் பண்பாட்டின் எல்லா முகங்களையும் கற்பிக்கிறோம். மொத்தமாகவே எங்களுக்கு ஒரு ஐநூறுக்குள்ள பங்கேற்பாளர்கள்லாம் இருக்கிறாங்க. பத்து கோடி பேர்ல ஐநூறு பேருங்கிறது ஒரு ஆளே கிடையாது, ஒரு கணி ஒரு இதே கிடையாது. ஆனால் ஐநூறு பேர் இருக்காங்கிறது எங்களுக்கு பெரிய நிறைவையும் பெரிய வியப்பையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கு. அது சொன்னேன்ல, ஒரு கைப்பிடி விதை, ஒரு குவளை நீர், அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். இதை பார்த்து நண்பர்களிடம் கேட்கிறது, உலகம் எங்கோ எப்படியோ பேருரு கொண்டிருக்கிறது. நாம் புதுமைப்பித்தன் சொல்ல போது ஒரு சீலைப்புழு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, நாம் நம்மை திரும்பி பார்ப்போம், நம்முடைய குழந்தைகளை, நம்முடைய எதிர்காலத்தையா திரும்பி பார்ப்போம். நமக்கு சார்பு நிலைகள் இருக்கும். உங்களுக்கு பல பேருக்கு திமுக அரசியல், இந்துத்துவ அரசியல், அதிமுக அரசியல், தமிழ் தேசிய அரசியல் என்னென்னமோ இருக்கும். ஆனால் அதற்கு அப்பால் அதெல்லாம் சம்பந்தம் இல்லாத ஒரு அறிவியக்கம் இங்கே கண்டிப்பா இருக்கணும். அதற்கு நாம் ஏதாவது ஒரு கைப்பிடி நீர் அளவுக்கு அது ஏதாவது செய்யணும். வெறும் அரசியலோடு வெறும் சினிமாவோடு நம்ம நின்றுடக்கூடாது. அவர்கள் உருவாக்கக்கூடிய வெறும் காழ்ப்புகளோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் முடித்துக் கொள்ளக்கூடாது. அது நம்முடைய சந்ததிகளுக்கு நாம் செய்யும் வெறும் துரோகம். இந்த தருணத்தில் மிகுந்த வருத்தத்துடனும் பணிவுடன் இதை கேட்டுக்கொள்கிறேன். தனிப்பட்ட அரசியல் காழ்ப்புகளாக கடந்து பெரிய விஷயங்களுக்கு ஒரு கைப்பிடி நீராவது ஆற்றும் பணியை செய்வோம். அதற்கான ஒரு உறுதிமொழியை நமக்குள் ஏற்றுக்கொள்வோம். இந்த அமெரிக்க பயணத்தின் இறுதியில இந்த மண்ணில் நின்று கொண்டு இதை இந்திய தமிழர்களிடம் கேட்கணும்னு தோணுச்சு. அதான் தான் இந்த காணொலியை வெளியிடுகிறேன். நன்றி.